அண்மை செய்தி, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகம் வருகிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து தொடர்பாக தமிழகம், அதாவது தென் தமிழகத்தை, தென் மாவட்டங்களை குறிவைத்து பாஜக பல்வேறு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி திருநெல்வேலியில் நடைபெறவுள்ள பாஜகவினுடைய அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் அமித்ஷா பங்கேற்கிறார். நெல்லை உட்பட ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளின் இருபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி மாநாடு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. பாஜகவினுடைய இந்த பூத் கமிட்டி மாநாடு என்பது நாளை நடைபெற இருந்த நிலையில் இலகணேசன் மறைவால் அது தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் பாஜகவினுடைய அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் பாஜகவினுடைய தேசிய தலைமை சார்பாக அமித்ஷா அவர்கள் பங்கேற்கிறார். அமித்ஷா பங்கேற்று அந்த பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதெல்லாம் குறித்து அவர் விரிவாக எடுத்துரைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.